திரு பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. ஓம் நடச்சிவபதயே நமோ நமஹ. ஓம் ஷடாக்ஷரபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் தவராஜபதயே நமோ நமஹ. ஓம் இகபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நமஹ. ஓம் நயநயபதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமஹ. ஓம் வல்லீபதயே நமோ நமஹ. ஓம் மல்லபதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டீபதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டீபதயே நமோ நமஹ. ஓம் அபேதபதயே நமோ நமஹ. ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. ஓம் வியூஹபதயே நமோ நமஹ. ஓம் மயூரபதயே நமோ நமஹ. ஓம் பூதபதயே நமோ நமஹ. ஓம் வேதபதயே நமோ நமஹ. ஓம் புராணபதயே நமோ நமஹ. ஓம் பிராணபதயே நமோ நமஹ. ஓம் பக்தபதயே நமோ நமஹ. ஓம் முக்தபதயே நமோ நமஹ. ஓம் அகாரபதயே நமோ நமஹ. ஓம் உகாரபதயே நமோ நமஹ. ஓம் மகாரபதயே நமோ நமஹ. ஓம் விகாசபதயே நமோ நமஹ. ஓம் ஆதிபதயே நமோ நமஹ. ஓம் பூதிபதயே நமோ நமஹ. ஓம் அமாரபதயே நமோ நமஹ. ஓம் குமாரபதயே நமோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.